யாராவது நீரை தடுத்தானால் allah மறுமையிலே கேட்பானா? என்ன கேட்பானா? நீ படைக்காத ஒன்றுக்கு நீ உரிமை உண்டாகினாயா? மேலே இருக்கின்றவன் இன்றைக்கு அணைகளை கட்டிக்கொண்டு கீழே இருக்கின்றவனுக்கு நீரை தர மறுக்கின்றான். கர்நாடகத்திலே இருக்கின்றவன் தமிழகத்துக்கு தண்ணீர் தர மறுக்கின்றான். கேரளாவிலே இருக்கிறவன் முல்லை பெரியாறு அணையை கட்டிக்கொண்டு இங்கே தண்ணீர் தர மறுக்கின்றான். ஆனால் மேலே இருக்கின்றவன் கீழே இருப்பவனுக்கு தண்ணீர் தர மறுக்க கூடாது. இது allah கொடுத்த அற்புதம், allah கொடுத்த அருட்கொடை, அதை தடுக்கின்ற உரிமை எவனுக்கும் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பொதுவாக்கினார்கள். தண்ணீர், மேய்ச்சல் நிலம், நெருப்பு, இந்த மூன்றும் மனித குலத்துக்கு பொதுவானது. இதை ஒருவர் வைத்துக் கொண்டு இன்னொருவருக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்ல முடியாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தண்ணீர், மேய்ச்சல் நிலம், நெருப்பு. ஏன் நெருப்பு? அன்றைய காலகட்டத்தில் தீப்பெட்டி இருக்காது, நெருப்பு மட்டும்தான் இருக்கும். யாராவது பக்கத்தில் வீட்டுல போய் நெருப்பு கணக்கேட்டா கூவணும். அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய காலகட்டத்திலேயே மூன்றையும் பொதுவா பொதுவிலே வைத்தார்கள். மேலே இருக்கின்றவன் கீழே இருக்கின்றவனுக்கு தண்ணீரை மறுக்கக்கூடாது என்று நதிநீர் கொள்கையை வகுத்தார்கள். இன்றைக்கு உலகத்தை தண்ணீர் தான் என்னது? இன்னைக்கு ஸ்டேட்டுகளுக்கு மத்தியிலே நடக்கின்ற இந்த சண்டை ஒரு காலத்திலே என்ன ஆகும்? நாடுகளுக்கு மத்தியிலே நடக்கும். தண்ணீரை பகிர்ந்து கொள்வதிலே நாடுகளுக்கு மத்தியிலே நடக்கும் மூன்றாவது உலக போர் அதற்காகத்தான் வரும் என்று இன்றைய அறிவியலாளர் சொல்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த தண்ணீரினுடைய பெருமதியை இந்த தேசம் உணர்வதாக தெரியவில்லை. விர்ச்சுவல் வாட்டர், நம்மளுக்கு சாதாரண பாட்டில் இருக்கிற தண்ணி தெரியும், can water தெரியும், பிஸ்லரி வாட்டர் தெரியும், விர்ச்சுவல் வாட்டர் அப்படிங்கிற வாட்டர் தெரியுமா? தெரியாது. ஒவ்வொரு பொருளையும் உருவாக்குவதற்கு பின்னால் அதற்கு தண்ணீர் இருக்கிறது, அதற்கான தண்ணீர் தேவை இருக்கிறது. ஆனால் அந்த பொருள் விலைக்கு வரும்போது அதனுடைய தண்ணீர், அதற்கு தேவைப்பட்ட தண்ணீர் இருக்கிற அதற்கான காசை யார் என்னங்கிறதுல கணக்கு பண்றது. பாருங்க, ஒரு மெட்ரிக் டன், இதை வந்து மறைநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. போர்வை நம்ம கையில தெரியுது, ஆனால் அந்த போர்வையை உருவாக்குவதற்கான தண்ணீர் எங்கே? உருவாக்குவதற்காக பயன்பட்ட தண்ணீருக்கு காசு போட்டோமா? போடல. அரிசி நம்ம கையில இருக்குது, அந்த அரிசியை உருவாக்குவதற்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்பட்டதோ அந்த தண்ணீர் நம்மிடம் கனெக்ட் பண்ணோமா? கனெக்ட் பண்ணல. அதைத்தான் அறிவியலாளர்கள் விர்ச்சுவல் வாட்டர், மறை நீர் என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள். என்ன சொல்றாங்க? ஒரு மெட்ரிக் டன் கோதுமைக்கு ஆயிரத்தி அறுநூறு கியூபிக் மீட்டர் தண்ணீருக்கு சமம்.
ஒரு மெட்ரிக் டன் கோதுமையை உருவாக்குறதாக இருந்தால் ஆயிரத்தி அறுநூறு கியூபிக் மீட்டர் தண்ணீர் அது தேவை. ஆனால் உருவாக்கப்பட்ட நீர் அதுல இருக்குமா? கோதுமையில நீர் இருக்காது. ஆனா அந்த உருவாக்குனது அந்த நீருடைய பங்கு தான் அதிகம். ஆனா நமக்கு விலைக்கு வரும்போது அந்த தண்ணீருக்கு விலை போடுறோமா? இல்ல. அதே மாதிரி பாருங்க, இதை உணர்ந்து கொண்டு புத்திசாலி நாடுகள் இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் சொட்டு நீர் பாசனம் கொண்டு வந்து இன்றைக்கு உலகத்துக்கே சொட்டு நீர் பாசனத்தை அறிமுகப்படுத்துறவங்க யாரு? யூதர், இஸ்ரேலி. எப்படி மிகப்பெரிய அளவு தண்ணீர் தேவையை எல்லாம் மிக சிறிய அளவு தண்ணீர் தேவையை கொண்டு எப்படி நிறைவேற்றுவது, எப்படி பயிரிடுவது என்பதை உலகத்துக்கே சொட்டு நீர் பாசனத்தை கற்றுத்தந்தவன் யூதர். உலகத்தில் அவன் என்ன செய்யறான்? இன்றைக்கு அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற வளர்ந்த நாடுகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எது தண்ணீருக்கு நிறைய தேவைப்படுமோ அதையெல்லாம் கீழ் திசை நாடுகளிலே இருந்து இறக்குமதி செய்து கொள்வது. எதற்கு தண்ணீர் குறைவாக தேவைப்படுமோ அதை மட்டும் என்னங்கிறது தங்களுடைய நாடுகளிலே தயார் செய்து கொள்வது என்று சொல்றோம். பாருங்களேன், இந்த மழைநீருடைய விஷயத்தை நாம் பார்த்தோம்னா, பன்றி இறைச்சி, பன்றி இறைச்சிய உலகம் பூரா என்னங்கிறான், சீனாவில இந்த ஆசியா கண்டத்தில நிறைய சாப்பிடப்படுகிறது பன்றி இறைச்சி. இந்த பன்றி இறைச்சிக்கு எவ்வளவு மழைநீர் தேவை என்று சொன்னால் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு லிட்டர். ஒரு கிலோ பன்றி இறைச்சியை உருவாக்குவதற்கு அதை குட்டியிலிருந்து வளர்த்து அதை உருவாக்கி கறியாக கறிக்கடைக்கு கொண்டு வரும்போது அதனுடைய தண்ணீர், அதற்கான தண்ணீர் தேவை என்பது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு லிட்டர். இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு லிட்டரை இந்தியாவிலிருந்து பன்னியை இறக்குமதி பண்ணி என்னதான் சைனா போன்ற நாடுகள்ல எதுக்கெல்லாம் தண்ணி அதிகமா தேவைப்படும் அது பூரா அங்கே இறக்கிடுறாங்க. அதே மாதிரி பாருங்களேன், முட்டை உற்பத்தியில இந்தியா முதலிடம் வகிக்கிறது. இந்தியா வந்து உலகத்திலேயே நாமக்கல்ல இருந்து மட்டும் தினமும் எழுபது லட்சம் முட்டைகள் வளைகுடா நாடுகளுக்கு செல்கின்றன. எழுபது லட்சம் முட்டை வளைகுடா நாடுகளுக்கு போகுது. ஆண்டுக்கு நானூத்தி எண்பது கோடி ரூபாய் இதுல இருந்து நமக்கு இந்தியாவுக்கு வருவாய் கிடைக்கின்றது. ஆனால் ஒரு முட்டைக்கு எவ்வளவு தெரியுமா? மூன்று ரூபாய் முட்டைக்கு எவ்வளவு தண்ணி தெரியுமா தேவைப்படுது? நூத்தி தொண்ணூத்தி ஆறு லிட்டர் மழைநீர் தேவைப்படுகிறது. ஒரு முட்டையை உருவாக்குறதா இருந்தா ஒரு கோழியை வளர்த்து அந்த கோழி பண்ணையில இருந்து முட்டையை வெளியில கொண்டு வர்றதா இருந்தா நூத்தி தொண்ணூத்தி ஆறு லிட்டர் ஒரு மூன்று ரூபா முட்டைக்கு செலவாகும். நம்ம என்ன செய்யறோம்? மூன்று ரூபாய்க்கு இதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பாருங்களேன், ஒரு கிலோ பிராய்லர் கோழி கறிக்கு இன்னைக்கு இந்தியாவில இருந்து எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு. பிராய்லர் கோழி வளைகுடா நாடுகளுக்கு எக்கச்சக்கமா ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கோம். ஒரு கிலோ பிராய்லர் கோழிக்கான இந்த தண்ணீர் தேவை எவ்வளவு தெரியுமா? நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சு லிட்டர்.
நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி இருந்தா தான் ஒரு கிலோ கறிய உங்களால ஏற்றுமதி செய்ய முடியும். அதே போல பாருங்களேன், கார் இந்தியாவில் நாங்க அத்தனை கார் கம்பெனி உருவாக்கிட்டோம், இத்தனை கார் கம்பெனி உருவாக்கிட்டோம், பல பேருக்கு நாங்க ஹோண்டாய் ஹுண்டாய் அந்த இதெல்லாம் சொல்றாங்க. ஒரு பதினோரு டன் எடை கொண்ட ஒரு காருக்கான நீர் தேவை எவ்வளவு தெரியுமா? நான்கு லட்சம் லிட்டர். நாலு லட்சம் லிட்டர் தண்ணி இருந்தா தான் ஒரு காரை உருவாக்க முடியும். கார்ல தண்ணியை பார்க்கலாமா? பார்க்க முடியாது. அந்த காரை உருவாக்குறதுக்கு அந்த கீழ்மட்டத்திலே இருந்து ஒவ்வொரு பார்ட்ஸையும் உருவாக்குகின்ற இடத்திலே நாலாயிரத்தி நான்கு லட்சம் லிட்டர் ஒரு கார் உருவாக்குறதுக்கு நான்கு லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. ஆனா என்ன செய்யறோம்? நாங்க இங்க பெரிய கார் கம்பெனியை வச்சுட்டோம், பல கோடி ரூபாய்க்கு நாங்க ஏற்றுமதி செஞ்சுட்டோம் என்றெல்லாம் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்து என்னது பாருங்களேன், வேலூர்ல தான் என்ன செய்யறோம்? வேலூர் மாவட்டத்துல அதிகமான தோல் பொருள் ஏற்றுமதி பண்றோம். இந்த தோல் பொருள் ஏற்றுமதி எவ்வளவு? ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு. மொத்த இந்தியாவுடைய ஏற்றுமதியிலே எழுபத்தி ரெண்டு சதவீத தோல் எங்கே இருந்து ஏறுது? நம்முடைய வேலூர் மாவட்டத்திலே இருந்துதான் ஏற்றுமதி ஆகுது. இந்த ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு நாம் ஏற்றுமதி செய்யறோம்னு சொல்றோமே, இதுல பாத்தீங்கன்னா ஒரு எருமை மாடு, ஒரு எருமை மாட்டை வளர்த்து அதை தோலாக்குறது. எப்போ ஒரு எருமை மாட்டுல ஆறு கிலோ தோல் கிடைக்கும். ஒரு எருமை மாட்டுல ஆறு கிலோ தோல் கிடைக்கின்றது. இந்த ஆறு கிலோ தோலுக்கு நாம் செலவழிக்கின்ற தண்ணீர் தேவை பதினெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் லிட்டர். பதினெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் லிட்டர் தண்ணீரை என்ன செய்யறோம்? ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கோம். எப்படி? தோலினுடைய பேரா ஆறு கிலோ ஒரு மாட்டை வளர்த்து உருவாக்கி அதை தோலா ஏற்றுமதி பண்ணும் போது எவ்வளவு தண்ணியை ஏற்றுமதி பண்றோம்? பதினெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் லிட்டர் தண்ணியை ஏற்றுமதி செய்து கொள்றோம். ஆனா இந்த தண்ணிக்கு காசு வருமா? காசு வராது. அப்ப மறைநீர் என்கின்ற இந்த தத்துவத்தை உணராமலேயே நாம் என்ன செய்யறோம்? நமக்கு உணர்த்த வேண்டிய நமக்கும் தெரியல, இங்கே இருக்கின்ற அரசாங்கத்துக்கும் தெரியவில்லை. அதே மாதிரி பாருங்க, ஒரு கைப்பையா, அந்த தோலை கொண்டு கைப்பையா தயாரிக்கிறதுக்கு, ஒரு ஆறு கிலோ தோலை கைப்பையாவோ கார் பூட்ஸாவோ தயாரிக்கிறதுக்கு பதினேழாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். பதினேழாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது. அது போல பாருங்க, திருப்பூர்ல இருந்து நாங்க எக்கச்சக்கமா பனியன் சட்டி ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? இந்த பனியன் சட்டிக்கு எவ்வளவு? இருநூத்தி ஐம்பது கிராம் பருத்தி உற்பத்திக்கு மழைநீர் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு லிட்டர். ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் பருத்தியை உருவாக்கி அதிலே இருந்து பஞ்சு எடுத்து அந்த பஞ்சை வந்து ஜட்டி ஆக்குறதுக்கும் பனியன் ஆக்குறதுக்கும் எவ்வளவு தண்ணி தேவைப்படுது? ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு லிட்டர் தேவைப்படுது. ஏன் வந்து இந்தியாவில இருந்து இறக்குமதி பண்றான் எல்லா பஞ்சையும் எல்லா இதையும்? ராக்கெட் தயாரிக்கிறவனுக்கு ஜட்டி தயாரிக்க தெரியாதா? ஏன்? இதற்கான தண்ணீர் தேவை அதிகம். இதை தன்னுடைய நாட்டிலே உருவாக்கினால் பெருமதி மிக்க தண்ணீரை நாம் இழக்க வேண்டியிருக்கும். எங்கெல்லாம் இந்த தண்ணீர் இதா லேசா கிடைக்குதோ அங்கே இந்த பொருளை எல்லாம் என்ன செய்வோம்? இறக்குமதி செய்து கொள்வோம். எங்கே எல்லாம் மனித வளம் லேசாக இருக்கிறதோ அங்கே நம்முடைய தொழிற்சாலைகளை மாற்றி விடுவோம் என்று சொல்லி மேலை நாடுகள் இந்தியாவினுடைய மனித வளத்தையும் இந்தியாவினுடைய நில வளத்தையும் இந்தியாவினுடைய நீர் வளத்தையும் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் இந்த தண்ணீரினுடைய பெருமதியை யார் உணர முடியும்? இந்த தண்ணீரினுடைய பெருமதியை யார் எடுத்து சொல்ல முடியும்? நாம் தான் எடுத்து சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நமக்குத்தான் allah ஜல்லஷானஹு தஆலா இந்த தண்ணீரினுடைய பெருமதியை உணர்த்துகின்ற பல்வேறு வசனங்களை ஒரு வேதத்துல தண்ணீருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு வேதத்திலே தண்ணீருடைய பெருமதியை உணர்த்துகிறது என்று சொன்னால், ஒரு தூதர் தண்ணீரை எப்படி பயன்படுத்துவது என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய மார்க்கத்தில் மட்டும்தான். அப்ப யார் இந்த விஷயங்களை எல்லாம் எப்படி சொல்லணும்? கோடி கோடியா ஏற்றுமதி பண்றோம், அது செய்யறோம், இது செய்யறோம், எல்லா தண்ணிய வளத்தை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்திலே இந்த உலகத்திலே நீரினுடைய தேவை நமக்கு அதிகரிக்கும். அன்றைய காலகட்டத்திலே நம்முடைய நாட்டிலே தண்ணீருடைய தேவை இருக்க வேண்டும் என்பதற்காக மேலை நாடுகள் எல்லாம் தண்ணீர் எது எதற்கு அதிகமாக செலவழியுமோ அதையெல்லாம் கீழ்த்திசை நாடுகளிலே இருந்து இறக்குமதி செய்து கொள்வோம் என்கின்ற இந்த கொள்கையை கடைபிடித்து இன்றைக்கு நம்முடைய தண்ணீர் வளம் போய்கொண்டிருக்கு. மீத்தேன் வாயு எடுக்க போறேன், மீத்தேன் வாயு எடுக்க போறான், நல்ல திட்டம் தானே, மக்களுக்கு கேஸ் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், என்னமோ சொல்றான், எரிபொருள் கிடைக்கும். மீத்தேன் வாயு எடுத்தா என்ன ஆகும்? ஆயிரத்தி எழுநூறு அடிக்கு கீழே தண்ணி போயிடும். சோறு போட்டுக்கிட்டு இருக்கிற தஞ்சை பூமியில இன்னைக்கு என்னங்கிறான், தஞ்சை தரணியை பாலைவனமாக மாற்றுவதற்காக என்ன மீத்தேன் வாயு எடுக்க போறேன். மீத்தேன் வாயு எடுக்கிறதாக இருந்தா அங்கே இருக்கின்ற நிலத்தடி நீரை எல்லாம் வெளியேற்றி ஆக வேண்டும். ஆயிரத்தி எழுநூறு அடிக்கு கீழே நிலத்தடி நீர் போயிடும்.
அப்ப தண்ணீர் என்பதுதான் வருங்காலத்திலே இந்த உலகத்தினுடைய செல்வமாக இருக்க போகின்றது. வருங்காலத்திலே தண்ணீர் மட்டும்தான் இந்த உலகத்தினுடைய வல்லரசை நிர்ணயிக்க போகின்றது. தண்ணீர் மட்டும்தான் இந்த உலகத்திலே வருங்காலத்தினுடைய சொத்தாக இருக்க போகின்றது என்பதை இங்கே இருக்கின்ற அரசுகள் உணர்ந்ததாக தெரியவில்லை. உணர்த்த வேண்டிய முஸ்லிம் சமுதாயமும் உணர்ந்ததாக தெரியவில்லை. அப்ப தண்ணீரினுடைய பெருமதியை வந்து நாம் என்ன செய்யணும்? முக்கியமாக முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்யணும்? உணர்ந்து கொள்ள வேண்டும். தண்ணீரை allah ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு அருட்கொடைக்கும் நாளைக்கு நம்மிடத்திலே கணக்கு கேட்பான். யௌம துஸ்அலுன்ன யௌமைதின் அனிமையின், அந்த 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 நாளிலே உங்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகள் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். அந்நாளிலே உங்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகள் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். அருட்கொடையிலே பெரிய அருட்கொடை எது? தண்ணீர் தான். ஆனா இன்றைக்கு என்ன செய்யறோம்? ரொம்ப பொடுபோக்காக தண்ணீரை பயன்படுத்துவதில, அதை வீணாக்குவதிலே, சென்னையில குடிநீரை வைத்துத்தான் எல்லாமே நடக்கும். எல்லா கழுவுறது எல்லாம் என்னது மெட்ரோ வாட்டர் தான். ஆனால் நாட்டின் பிற பகுதிகளில் தண்ணீர் இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? தண்ணீரினுடைய சிக்கனத்தை சரியான முறையில உணர்ந்து பயன்படுத்த வேண்டும். நம்முடைய வீடுகளில வீணாகின்ற தண்ணீர்களை என்ன செய்யணும்? சரியான முறையில பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் செய்தோ இல்லையோ, நாம் என்ன செய்யணும்? சிஸ்டங்களை ஏற்படுத்தி அதை சரியான முறையில பயன்படுத்தணும். ஒரு தூதர் ஒரு தூதர் வந்து தண்ணீரை எப்படி பயன்படுத்துறது? அல்லாஹ்வினுடைய அருட்கொடையான இந்த தண்ணீரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பயன்படுத்தினார்கள்? அந்த தண்ணீருக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு கொடுத்தார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை பயன்படுத்துகிறதை பற்றி வருகின்ற செய்திகளிலே நாம் பார்த்தோமானால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீரை உட்கார்ந்து குடியுங்கள். அல்லாஹ்வினுடைய அருட்கொடையை மதித்து அதை என்ன செய்யணும்? உட்கார்ந்து குடிக்க சொல்கின்றார். உட்கார்ந்து குடிப்பதிலே இன்றைய விஞ்ஞானம் உறுதிப்படுத்துகின்றது. அதில் பல்வேறு நன்மைகள் இருக்கின்றன. தண்ணீரினுடைய அடர்த்தி, டென்சிட்டி நேரடியாக குடலிலே போய் விழுகின்ற போது அந்த டென்சிட்டியினாலே, அந்த அடர்த்தியினாலே என்ன செய்து குடலிறக்க நோய்கள் ஏற்படுகின்றது. நின்று கொண்டு அருந்தும் போது, நேரடியாக போய் விழுகும் போது அதை உட்கார்ந்து அருந்துவதால் என்ன செய்யப்படுது? அந்த பாதிப்பிலிருந்து மக்களுக்கு இது பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அந்த நீரினுடைய பெருமதியை என்ன செய்யணும்? உட்கார் மிடர் மிடராக குடிப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி எப்படி குடிக்க மாட்டாங்க? அப்படி சருன்னு விட்டுற மாட்டாங்க, மிடர் மிடராக குடிப்பார்கள். ஏன்? இப்ப நம்மளுக்கு ஒரு ரொம்ப பிடித்தமான ஒரு பானம் வருது, என்ன செய்வோம்?
அப்படியே வாங்கி டப்பக்கள் ஊத்திடுவோமா? சிப் பண்ணி சிப் பண்ணி சாப்பிட மாட்டோமா? அதுபோல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய அருட்கொடையான இந்த தண்ணீரை மிடர் மிடராக இருப்பாங்க, மிடர் மிடராக குடிப்பார்கள். அப்ப எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் ஆனந்த பெருமானார் முன்மாதிரி. லக்கத் கான லஹும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. அல்லாஹ்வினுடைய தூதர் இந்த அகில மக்களுக்கு எல்லாம் என்னது முன்மாதிரி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கவே செஞ்சாங்க. என்னப்பா அவங்க தூதர் வந்து ஒண்ணுக்கு இருக்கிறது கக்கூசு போறதெல்லாம் சொல்லி கொடுக்குறாராமே அப்படின்னு கேட்கிறாங்க. யூதர்கள் என்னங்கிறாங்க, கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? ஒண்ணுக்கு இருக்குல்ல, இல்ல சாப்பிடுறதுக்கெல்லாம் இப்படி சாப்பிடணும் இப்படி இருக்கணும்னு உங்க தூதர் சொல்லி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க சொல்றாங்க, தோழர்கள் சொல்றாங்க, அது மட்டும் இல்ல, சாப்பிடுறது மட்டும் இல்ல, எப்படி கக்கூஸ் போகணும் எப்படி ஒண்ணுக்கு இருக்கணும்னு கூட எங்களுக்கு கத்து தர்றாங்க எங்க தூதர். அப்ப எல்லாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த வகையில இந்த தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவதிலும் தண்ணீரை சரியான முறையிலே பயன்படுத்துவதிலும் நதிநீர் கொள்கையை இந்த உலகத்திற்கு வகுத்தளித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், போரிலே கூட நீர்நிலைகளை என்ன செய்யக்கூடாது, அழிக்கக்கூடாது. போர் நடந்தா கூட நீர்நிலைகளை கைப்பற்றலாமே தவிர நீர்நிலைகளை அழிக்கக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். தேங்கி கிடக்கின்ற நீரிலே சிறுநீர் கழிக்கக்கூடாது. நீருக்குள்ள சிறுநீர் கழிக்க அதிலே யாருக்காவது அது குடிநீராக பயன்படும், எந்த உயிரினத்திற்காகவும் குடிநீராக பயன்படும். எந்த அளவுக்கு இந்த தண்ணீரினுடைய தேவையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், இந்த தண்ணீர் கொடுத்த காரணத்தினாலேயே, ஒரு விலங்குக்கு தண்ணீர் கொடுத்த காரணத்தினாலேயே ஒரு விபச்சாரி சொர்க்கத்துக்கு போகின்றார். இன்றைக்கு வெயில் காலம், தண்ணீர் இல்லாம மிருகங்கள் எல்லாம் நகரங்களுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. பார்க்கின்றோம், யானை வந்து ஊருக்குள்ள வந்துருச்சுங்க. யானை ஊருக்குள்ள வரல, யானை இருந்த காட்டுல நம்ம போய் வீட்டை கட்டி வச்சிருக்கோம். யானை ஊருக்குள்ள வருது, யானை போற வழித்தடத்துல நம்ம கட்டி வச்சிருக்கோம். வந்து அந்த மிருகம் காட்டுக்குள்ள வந்து, காட்டுக்குள்ள தண்ணி இல்லை, அதுக்கு வேற எங்க வரும்? வெளியில வரத்தான் செய்யும். அது எதுவெல்லாம் ஒரு காலத்திலே காடாக இருந்ததோ அந்த காட்டை எல்லாம் இன்றைக்கு மனிதன் ஆக்கிரமித்து வீட்டை கட்டி வைத்திருக்கிறான். அங்கே தண்ணீருக்காகவும் தன்னுடைய தேவைகளுக்காகவும் மிருகங்கள் வரும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் தண்ணீரினுடைய பெருமதியை அறிந்தவர்களாக இந்த கோடை காலத்திலாம் முடிஞ்சா உங்க ஜன்னல்ல உங்க குருவிகள் காப்பா.